திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட தலைவர்கள் நியமனம் செய்வதில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வீட்டை முற்றுகையிட்டு காங்கிரஸ் நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நாடு முழுவதும் கீழ் மட்டத்தில் இருந்து மேல் மட்டம் வரை எஸ் ஐ ஏ திட்டத்தின் கீழ் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநிலம் வாரியாக மேலிட பொறுப்பாளர்களை நியமித்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் கர்நாடகத்தை சேர்ந்த பி எம் சந்தீப் என்பவர் தமிழக பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாகவும், ஏற்கனவே மாவட்ட தலைவராக இருந்த ஏ ஜி சிதம்பரம் என்பவரின் தூண்டுதலின் பேரில் கட்சிக்கு பல ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு பதவிகள் வழங்காமல் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்திற்கு ஏற்கனவே புரட்சி பாரதம், பாமக, அதிமுக ஆகிய கட்சிகளில் இருந்து வெளியேறி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலின் போது கவுன்சிலர் பதவிக்காக கட்சியில் சேர்ந்த அரசு வழக்கறிஞரான சசிகுமார் என்பவரை மாவட்ட தலைவராகவும், இதேபோன்று தெற்கு மாவட்டத்திற்கு கட்சி பணியிலும் போராட்டங்களிலும் பங்கேற்காத கங்கைக்குமார் என்பவருக்கு மாவட்ட தலைவர் பதவி வழங்கியதற்கு கண்டனம் தெரிவித்தும் மேற்கண்ட இருவரையும் பதவி நீக்கம் செய்துவிட்டு கட்சிக்காக உண்மையாக உழைத்தவர்களுக்கு பதவி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை கொளத்தூரில் உள்ள திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் ஏ ஐ சி சி மாவட்ட தலைவருமான சசிகாந்த் செந்தில் வீட்டை முற்றுகையிட்டு திருவள்ளூர் வடக்கு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விதிகளுக்கு புறம்பாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வடக்கு மாவட்ட தலைவர் அரசு வழக்கறிஞர் சசிகுமார், இதேபோன்று தெற்கு மாவட்ட தலைவர் கங்கைக்குமார் ஆகியோரை பதவி நீக்கம் செய்துவிட்டு புதிதாக மாவட்ட தலைவரை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் இதுகுறித்து மேலிடத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்பதாக உறுதியளித்ததை ஏற்று காங்கிரஸ் நிர்வாகிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஏற்கனவே இதே கோரிக்கையை வலியுறுத்தி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகா அர்ஜுன் கார்கே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோருக்கும் அவர்கள் கோரிக்கை மனு அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் என காங்கிரஸ் நிர்வாகிகளில் ஒரு பிரிவினர் வலியுறுத்தி வரும் நிலையில் மாவட்ட தலைவர் பதவி நியமனத்தில் ஏற்பட்டுள்ள குளறுபடியை கண்டித்து தமிழக முதல்வரின் சொந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் நடத்தியுள்ள இந்த போராட்டம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
என்ற ஒரு மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் திட்டத்தின் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பாக பொறுப்பாளர்கள் வந்து திருவள்ளூர் மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பணி திருவள்ளூர் மாவட்ட பழைய மாவட்ட தலைவர்கள் அந்த பணியை எடுத்து சிறப்பாக செய்து முடித்தனர்.
இந்த எஸ்எஸ்ஏ திட்டம் வந்து யாருக்கு மக்களோட, அதாவது காங்கிரஸ் உறுப்பினர்களோட செல்வாக்கு அதிகமா இருக்கு அவங்கள தான் தலைவரா தேர்ந்தெடுப்போன்றதுதான் எங்களுக்கு சொன்ன ஒரு கருத்து முதல்ல. அடுத்தது ஐந்து ஆண்டுகள் முடிக்காம அந்த தலைவர்கள் சிறப்பா பணியாற்றினா அவங்கள மறுபடியும் கொண்டு வருவேன்னு இன்னொரு ஒரு கருத்து. இதெல்லாம் எங்களோட பொறுப்பாளர் வந்தவங்க தான் சொன்னாங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொருத்தரும் தன்னிச்சையாக உறுப்பினர்கள், காங்கிரஸ் தோழர்கள் எல்லாரும் வந்து தனக்கு விருப்பமான தலைவர்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்து நாங்க எங்களோட பட்டியலை தலைமைக்கு அனுப்பினோம். ஆனா தலைமையில இருந்து எங்களுக்கு மாவட்ட தலைவர் பட்டியல் வந்தது முற்றிலும் மாறுபட்டதா இருக்கு. இப்ப அதை பத்தி நாங்க வந்து கேட்கறதுக்காக எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஐயா சசிகாந்த் செந்தில் அவர்கள் இன்றுதான் டெல்லியில இருந்து வந்தாருங்க. அவர் இன்னைக்கு வாங்க நிர்வாகிகள் எல்லாரும் மாவட்டத்துல திருவள்ளூர் மாவட்டம் முழுக்க இன்னைக்கு இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு வந்து அவரை சந்திச்சோம். எங்களுக்கு அவர் முறையான பதில் அளித்தார். அதாவது இது வந்து முழுக்க முழுக்க தலைமையிலிருந்து கொண்டு வந்தப்பட்ட திட்டம் அப்படின்ற ஒரு பதில் அளிச்சாரு. ஆனா அந்த பதில் வந்து எம்பியை சந்திச்சோம். அவரோட பதில்கள் எங்களுக்கு திருப்தியா இருந்தாலும் முழுக்க முழுக்க அது தலைமை, தேசிய தலைமை எடுத்த முடிவுன்னு சொல்லியிருக்காரு. அதனால எங்களோட குறைகளை நாங்க தேசிய தலைமையிடமும் முறையெடுக்க முடிவு செய்திருக்கோம். இங்க திருவள்ளூரின் மாவட்டத்தை முழுக்க உள்ள வட்டார, நகர, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் வந்திருக்கிறோம். இதை பற்றி நாங்க ஏற்கனவே மூன்று நாட்கள் முன்னாடி மாநில தலைவரிடையும் ஒரு மனுவாக கொடுத்திருக்கிறோம். எங்க தலைமை எங்களோட குறை குறைகளை கேட்டறிந்து எங்களுக்கு தேவை நாங்க தேர்ந்தெடுத்த, நாங்க வாக்களித்த தேர்ந்தெடுத்த மாவட்ட தலைவரை எங்களுக்கு தரணும். அதன் அடிப்படையில் இல்லாமல் மறுபடியும் கோட்டா சிஸ்டம் மாதிரி இங்க இவரை போடுவோம் அங்க அவரை போடுவோன்ற மாதிரி கொண்டு வராம எங்களுக்கு ஒரு முறையான பட்டியலை வெளியிடுமாறு எங்களோட மாநில தலைவர் அன்பு தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கும் மற்றும் இங்க என் கூட வந்திருக்கும் அனைவருக்கும் இதை நாங்க வேண்டுகோளா வைக்கிறோம். நன்றி, வணக்கம். இல்ல, இது வந்து ஒரு கோரிக்கையா ஒரு மனுவா எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த மனுவின் அடிப்படையில நாங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறோம், மேல இடத்துக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட போவோம். உங்களுடைய முடிவு எப்படி இருக்கும்? அதாவது மோசம்.
இல்ல, இந்த நடவடிக்கைன்றது இல்லாமலே நாங்க எங்களோட முடிவுகள் ஒரு சிலது எடுத்து வச்சிருக்கோம். அடுத்த கட்டமாக நாங்க டெல்லிக்கு பயணம் பண்ண போறோம். எங்களோட அப்சர்வர் இங்க வந்து எங்களோட பத்து நாள் இருந்து இந்த தேர்வையெல்லாம் நடத்தினவரை நாங்க ஒரு தடவை சந்திச்சு இந்த இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற கேண்டிடேட் லிஸ்ட் எந்த முறையில நீங்க கொடுத்தீங்கன்றத அவரோட வெளிப்படையாக அந்த டேட்டாவை நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நாங்க எல்லாரும் சேர்ந்து தீர்மானமா முடிவெடுத்திருக்கோம்.